வணக்கத்துடன் இது inba talks. ஒரு கட்சியின் சின்னம் அறிவிக்கப்பட்ட மறு நிமிடமே அது ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்ற விடயமும், அந்த சின்னம் தொடர்ச்சியாக அந்த கட்சிக்கு கிடைக்குமா என்கின்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது என்பதுதான் இப்பொழுதுள்ள பரபரப்பு செய்தியாக இருக்கின்றது. இந்த காணொலியில் inba talks என்கின்ற இந்த வலையொலியில் நாம் இன்று பேச இருப்பது தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் சார்ந்த களத்தை மையப்படுத்திதான். தமிழகத்தில் இப்பொழுது தேர்தலை மையப்படுத்திய ஜுரம் பற்றி கொள்ள ஆரம்பித்து விட்டது. நேற்று வரை நான் அவனோடு கூட்டணி வைப்பேனா என்று பாருங்கள், அவனோடு கூட்டணி வைத்தால் எங்களுக்கு மானம் இல்லை ரோசம் இல்லை என்றெல்லாம் வீராப்பு பேசிக்கொண்டிருந்தவர்கள் இன்று அதே கட்சியோடு கூட்டணி வைக்கிறார்கள். கூட்டணி வைத்துவிட்டு அடுத்தது சொல்கிறார்கள், தற்பொழுது உள்ள சூழலில் விட்டு கொடுப்பவன் கெட்டுப்போவதில்லை என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார்கள். அப்படி என்றால் அரசியல்வாதிகளை பொறுத்த மட்டில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். மக்கள் அனைவருமே முட்டாள்களாக இருக்கிறார்கள், நாம் மட்டுமே அறிவாளிகளாக இருக்கிறோம் என்று. ஆனால் மக்கள் பல விடயங்களை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கையிலே அதற்கான ஒரு பவர் வருகின்ற பொழுது அதை அவர்கள் தெளிவாக செயல்படுத்துவார்கள் என்பதுதான் நிஜம். தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்தி பல செய்திகள் பேசப்படுவதுண்டு. அந்த செய்திகளுக்கு ஒரு அதிர்வலைகள் ஏற்படக்கூடிய களங்களை நம்மால் பார்த்திருக்கின்றோம். தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் அந்த தேர்தல் அந்த கட்சிக்கு தேர்தல் சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சி எங்கெங்கெல்லாம் போட்டியிடுகின்றதோ அங்கெங்கெல்லாம் விசில் சின்னம் பொது சின்னமாக அந்த கட்சிக்காக கொடுக்கப்படுகிறது என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. தங்கள் கட்சிக்கு விசில் சின்னம் கிடைத்துவிட்டது என்கின்ற விடயத்தை செய்தியாளர்களிடம் சொன்ன மறு நிமிடமே தமிழக வெற்றி கழகத்தின் அந்த சின்னம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குக்கிராமம் வரை சென்று போய் எதிரொலித்து விட்டது என்பதுதான் நிஜம். இன்று யாரை கேட்டாலும் VIJAI அவர்களுடைய கட்சியின் சின்னம் விசிலாமே என்று அவர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த சின்னம் இப்பொழுது மக்கள் மத்தியிலே அது சென்று அடைந்திருக்கிறது. எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்காக மாயத்தேவரை நிறுத்துகிறார். அதுவரை அந்த கட்சிக்கென்று சின்னம் கிடையாது. மாயத்தேவரை நிறுத்துகின்ற பொழுது மாயத்தேவரிடம் தேர்தல் ஆணையம் சுயேட்சைக்கான சின்னங்களை காட்டுகின்றது. அப்படி சுயேட்சைக்காக காட்டப்படுகின்ற சின்னங்களில் இரட்டை இலையும் இருக்கிறது. எனவே மாயத்தேவர் அவர்களுக்கு அந்த இரட்டை இலை ரொம்பவே பிடித்து போகிறது. உடனே இந்த இரட்டை இலை தேவை என்பதை மையப்படுத்தி எம்ஜிஆருக்கு அவர் தகவலை சொல்கின்றார். எம்ஜிஆர் வேறு பல சின்னங்களை மையப்படுத்தி ஆலோசித்திருக்கிறார். ஆனால் மாயத்தேவர் அந்த இரட்டை இலையை மையப்படுத்தி மிக ஆர்வமாக இருந்ததாலும் அது மிக எளிதாக மக்களிடம் கொண்டு செல்லலாம் என்கின்ற கருத்தை எம்ஜிஆர் அவர்களிடம் வைத்த காரணத்தினால் எம்ஜிஆர் அவர்கள் மாயத்தேவரிடம் இரட்டை இலையை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அறிவித்து விடுகிறார். எனவே மாயத்தேவர் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் அவர் நின்று அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வெற்றி பெறுகிறார். எனவே இந்த இரட்டை இலை வெற்றியின் சின்னம் என்கின்ற அடிப்படையில் அதன் பின்பு எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சியில் அது ஒரு கட்சியின் சின்னமாக அந்த இரட்டை இலை மாறி இன்று வரை கிராமங்கள் வரை இந்த இரட்டை இலை அசைக்க முடியாத ஒரு இடத்தில் இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கிறது. அது தற்பொழுது அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இப்பொழுது அந்த இரட்டை இலையை கிராமங்களிலிருந்து அழித்து விட்டார்கள் என்பதுதான் நிஜம். காரணம், இவர்களுடைய செயலற்ற தன்மை, இவர்களுடைய பேச்சில் இருக்கக்கூடிய நம்பிக்கையற்ற தன்மைகள், பாரதிய ஜனதா கட்சியோடு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கூட்டணி, இவைகள் எல்லாமே அவர்களுக்கு ஒரு சறுக்கு முகத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. எனவே இரட்டை இலை சின்னம் இப்பொழுது கிராமங்களில் சற்று மறையத் தொடங்கிவிட்டது என்பதை விட பெரும்பாலான மக்கள் அதிலிருந்து மாறி வேறு சின்னங்களை இப்பொழுது தேட ஆரம்பித்து விட்டார்கள். தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்திய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, தமிழக வெற்றி கழகம் இரண்டு வருடத்திற்கு முன்பு அந்த கட்சி தொடங்கப்படுகிறது. அந்த கட்சி தொடங்கப்பட்ட பொழுது அந்த கட்சியின் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளை ஊடகங்கள் வைத்ததா என்றால் இல்லை. அவர்கள் சீமானவர்கள் எவ்வளவு வாக்குகளை பிரித்தாரோ அதுபோல தமிழக வெற்றி கழகமும் அவ்வளவு வாக்குகளை பிரிக்கும் என்று ஒரு கருத்தை பதிவிட்டார்கள். ஆனால் VIJAI அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டார், இந்த தேர்தலில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையேதான் போராட்டமாக இருக்கும், அதாவது அந்த மோதலாக இருக்கும் என்று அறிவித்தார். அதை அறிவித்த பொழுது அது பலராலும் விமர்சிக்கப்பட்டது. ஆனால் காலச்சூழல் மாறுகின்றன. இப்பொழுதுள்ள தேர்தல் களத்தில் தமிழக வெற்றி கழகமா திமுகமா திமுகவா என்கின்ற களம் வந்துவிட்டது. இதில் தங்களை எப்படியாவது முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்களும் நாங்கள் தான் இரண்டாவதில் இருக்கிறோம் என்று அவர்கள் அவர்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த சூழலில் VIJAI அவர்களுக்கு இப்பொழுது அவருடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கிறது. அவ்வளவுதான், விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கிறது என்ற கருத்தை பதிவிட்டார்கள். சி டி நிர்மல்குமார் அவர்கள் அதை பத்திரிகையாளரிடம் குறிப்பிடுகின்றார். மறு நிமிடம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இளைஞர்கள் தங்களுடைய பகிரியில் அந்த விசில் சின்னத்தை அடையாளமாக வைத்து விட்டார்கள். பரபரப்பாக பேசப்படுகின்றது இந்த விசில் சின்னம். இனி VIJAI அவர்கள் தன்னுடைய சின்னத்தை மையப்படுத்திய செய்தியை வெளியே சொல்கின்ற பொழுது அது அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்பதை விட ஆண்டவர்களை அப்புறப்படுத்திவிடும் என்பதுதான் நிஜம். தற்பொழுது உள்ள சூழலில் முதல் இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது விசில் சின்னம் என்பதுதான் பரபரப்பான ஒரு செய்தியாக இருக்கின்றது.
இந்த விசில் சின்னத்தில் சில சிக்கல்களும் இருக்கிறது என்று எடுத்து வைக்கிறார்கள். VIJAI அவர்களுடைய கட்சி போட்டியிடதை, இப்போ VIJAI அவர்களுடைய கட்சியோடு வேறொரு கட்சி கூட்டணி வைக்கிறது, அந்த கட்சிக்கு சின்னம் இல்லை என்கின்ற பொழுது VIJAI அவர்களுடைய கட்சியின் சின்னத்தில் போட்டியிடுவதுதான் மரபு. ஆனால் VIJAI அவர்களுடைய கட்சி போட்டியிடாத இடங்களில் அவர்களுடைய கூட்டணியை சார்ந்த சின்னங்கள் இல்லாத கட்சி போட்டியிடுவதாக இருந்தால் அந்த இடத்தில் சுயேட்சைகளின் சின்னம்தான் அந்த வேட்பாளருக்கு கொடுக்கப்படும். அந்த இடத்தில் விசில் சின்னத்தை வேறொரு சுயேட்சை வேட்பாளர் கேட்டால் அவருக்கு வழங்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இது சில இடங்களில் சிக்கலை உருவாக்கும் என்கின்ற செய்திகள் வெளியே வந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தியை வைத்து பார்க்கின்ற பொழுது VIJAI அவர்களுடைய கூடாரத்தில் இப்பொழுது மகிழ்ச்சி துள்ளாட்டம் போட ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது அதனால்தான் CONGRESS கட்சியை சார்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தன்னுடைய ஒரு பதிவை அவர் பதிவு செய்திருக்கின்றார். அது என்னவென்றால், தமிழகத்தில் விசிலின் சத்தம் கேட்க ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது பல கட்சிகள் அந்த கட்சியை நோக்கி கூட்டணியை தேடி நகர்வதற்கான ஒரு களத்தை எடுக்க ஆரம்பித்துவிடும் என்று அறிவித்திருக்கிறார். முதன் முதலாக விசில் கிடைத்துவிட்டது என்ற உடனே தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் கொண்டாடிய சந்தோஷம் ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் அதற்கு இணையான சந்தோஷத்தை CONGRESS ஐ சார்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி வெளிப்படுத்தி இருக்கிறார் என்கின்ற விடயம் CONGRESSுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையே ஒரு இணக்கத்திற்கான பாலமாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது டெல்லியிலே அந்த CONGRESS கட்சியின் உயர்மட்ட குழு கூடி திமுகவோடு தான் கூட்டணி என்று அறிவித்தால் கூட இன்னும் பல நகர்வுகள் நகர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.